எத்தனை பேர் அத்லெட்டிக் நல்லா ஓடுவீங்க? ஸ்போர்ட்ஸ் குட். பெண்கள் நிறைய கை தூக்குறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் ஓட்ட பந்தயத்துல நல்லா ஓடுவேன், பயங்கரமா ஓடுவேன். இப்ப விட்டாலும் ஓடிடுவேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஓடுவேன். வாங்கின 532 பிரைஸ்ல 180 பிரைஸ் ஓட்ட பந்தயத்திலையும் மற்ற ஸ்போர்ட்ஸ்லயும் வாங்கினது. எனக்கு ஸ்போர்ட்ஸ் அண்ட் ரீடிங் புக் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டுமே தான் 100% கான்சென்ட்ரேஷன் பண்ற ஒரு வேலை. நீ விளையாடுறனா விளையாடுறதை தவிர்த்து வேற எதுவும் செய்ய முடியாது. புத்தகத்தை வாசிக்கிறனா வாசிக்கிறதை தவிர்த்து வேற எதுவும் செய்ய முடியாது. 100% தியான நிலையில் இருப்பது ஸ்போர்ட்ஸ் மற்றும் ரீடிங் ரெண்டு தான். நான் லைப்ரரியிலயும் இருப்பேன், கிரவுண்ட்லயும் இருப்பேன். சாதாரணமா லைப்ரரியில இருக்கிற பிள்ளைங்க கிரவுண்ட்ல இருக்காது, கிரவுண்ட்ல இருக்கிற பிள்ளைங்க லைப்ரரியில இருக்காது. நான் ரெண்டுத்துலயும் இருப்பேன்.